கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் செப்டம்பர் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், Thulam ராசி, பஞ்சமி திதி, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதி இருக்கும். சுவாதி நட்சத்திரம்ங்கிறது ராகுவுடைய நட்சத்திரம். ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு தான் சந்திர அஷ்டமம். அதனால் ரொம்ப கோபதாபங்களை குறைச்சிக்கணும். ஸ்கின் உபாதைகள் ஏற்படும். சில பேருக்கு சளி தொந்தரவுகளால் அவதிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வெந்நீர் மட்டும் சாப்பிடுங்க, நல்லா இருப்பீங்க. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய வேற்று மொழி மனிதர்களை நீங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நிறைய மனுஷங்களை பார்ப்பீங்க, வேறு வேறு மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பார்ப்பீங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு பிஸ்னஸ் வளர்ச்சி கொடுக்கும். நிறைய பேருக்கு பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள். நல்ல மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய பொன்னாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்னா வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த வெற்றிக்கான ஒரு பாத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு. எல்லாத்துலேயுமே பிரம்மாண்டமான வெற்றி, பிரம்மாண்டமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். பயங்கரமான புத்தி சாதுரியம், நினைத்தது எல்லாமே கைகூடுவது, அந்தந்த டைமுக்கு ஏற்பவாறு உங்களால் கணக்கு போட முடிகிறது. ரொம்ப அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை இந்த நாள் எடுத்தீங்கன்னா அது ஜெயிக்காம விட மாட்டீங்க. அதே மாதிரி நீங்கள் பண்ணுறது எல்லாமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி நிலமை இருக்கும். பெண்கள் வளர்ச்சியை காணக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஞ்சாம் இடம்னா அது பேர் என்னன்னா குழந்தை பாக்கியத்துக்குரிய ஸ்தானம். அதில் ராகு இருக்கும் பொழுது ஒத்த குழந்தை பிறந்தாலும் ஆண் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. அஞ்சாம் இடத்துல ராகுன்னா பல பேர் நினைப்பாங்க குழந்தை இல்லை சார் அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. அஞ்சாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா ஆண் குழந்தை பிறக்கும், வாரிசுகள் உருவாகும் அப்படிங்கிற அர்த்தம். லக்னத்தில் செவ்வாய் இருக்குது, அஞ்சாம் இடத்துல சந்திரன், சந்திர மங்கள யோகம், அதில் ராகு கனெக்டாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே சண்டை போட்டு காரியத்தை முடிப்பீங்க. அந்த தைரியம் வேணும்ல, அந்த தைரியம் இன்றைய நாள் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நிறைய பேருக்கு வந்து எதிர்பாராத பல பெனிஃபிட் கிடைக்கும். பெரிய பெரிய ஆட்களெல்லாம் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, நிலபுறங்கள், வாகனங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். மாத்ருகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் நாலாம் இடம்ங்கிறது அம்மா, அது அந்த இடத்துல உட்காந்துருக்கிறது. ராகு தொடர்புகள் வருவது, செவ்வாயுடைய திரிகோணத்தில் உட்காந்துருக்கிறதுனால வீட்டில் அம்மாவுக்கு அல்லது வீட்டுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கண்டங்கள், இஷ்ட திருஷ்டிகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். முருகப்பெருமான மனசார வணங்குங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கருஞ்சிவப்பு நிறத்தை யூஸ் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுல தெம்பும் தைரியமும் பயங்கரமாக இருக்கும். மூணாம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது யாரெல்லாம் வந்து ஐடியில் இருக்கீங்களோ, ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ, இந்த பெட்டிங்ஸு, குதிரை race, horse race, lottery ticket, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாகவே போகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேருக்கு அது லக்கு டேர்ன் அவுட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு நாலஞ்சு காம்பினேஷன் இருக்குது ஜாதகங்களில். அந்த மாதிரி இருந்தால் தான் அது வெயிட் வெயிட்டாக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய நாள். மனசு ரொம்ப சந்தோஷப்படுத்தக்கூடிய நாள், மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிபராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் சிமெண்ட் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் இடம்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வது, அது ராகுவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வது, அதோடைய திரிகோணத்தில் சந் செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது. நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த வேலை டப்புன்னு முடிஞ்சிடும், பேசலின்னா பிரச்சனை வரும். லக்னத்தில் சுக்கிரன் கேது உட்காந்துருக்கிறதுனால நிறைய அழகு ஆடம்பர சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு ஃபேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். நம்மளை மீறி பல காரியங்கள் நமக்கு ரொம்ப சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உமாமகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு முக்கியமான காரியங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக முடிக்கக்கூடிய நாள். ஏன்னா ராகு லக்னத்தில் இருக்கும் பொழுது அது எல்லாத்துலேயுமே ஒரு ரேடார் கரண்ட்டு பாஸ் ஆகிற மாதிரி லைட்டு போட்டால் எப்படி ஒரு ரூமுக்கே வெளிச்சமோ அந்த மாதிரி உங்கள் மைண்டு ரொம்ப வெளிச்சமாக இருக்கும். டப்பு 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 டப்புன்னு ஒரு காரியத்தை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. நிறைய பேருக்கு நல்ல பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா திரிகோணத்தில் செவ்வாய் இருக்கனால கப்புன்னு பற்றிக்கிற மாதிரி கோபமும் அதிகமாக வரும். அதை மட்டும் பார்த்துங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அற்புதமாக நடக்கக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகனை மனசார வணங்கிட்டு எல்லா காரியத்தையும் பண்ணுங்க. பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்கு. ஏன்னா சந்திர மங்கள யோகம் ஏற்படும் பொழுது வீட்டுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வாங்கி கொடுப்பது. பன்னிரெண்டாம் இடம்னா அது வந்து ஒரு ரகசிய ஸ்தானம். அதில் ராகு நட்சத்திரமாக இருக்கிறதுனால என்னால் ஒரு சில பேருக்கு ரகசியங்கள்லாம் வெளியே வரலாம். சில பேர் மருத்துவத்திற்காக செலவுகள் பெய்யலாம். சில பேர் பிரயாணங்களினால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கலாம். ஸோ இதுதான் நடக்கும்னு கிடையாது. நிறையா சக்ஸஸும் இருக்கும். சில பேருக்கு ஒரு சின்ன பயமும் கலந்து இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்துல ராகு நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார்னா மூத்த பெண்களுக்கு மிக அதிர்ஷ்டம். மூக்க பெண்களுக்கு மூத்த பெண்களால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வேற்று மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக பெரிய ஆதாயங்களை காணக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதை பிளான் பண்ணாலும் டக்கு டக்குன்னு நடக்கும். நிறைய பேருக்கு எல்லா விதமான சந்தோஷங்களும் அப்படியே லட்டு மாதிரி வரும். ஒன்று தான், நீங்கள் பிளான் பண்ணுறது கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா போதும். எல்லாத்துலேயுமே பெரிய ஏற்றங்கள் இருக்கும். மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சக்ஸஸ் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். அதாவது இது ஃபெயில் ஆகும்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே உங்கள் வசமாகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பலவிதமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இது நடக்குமா நடக்காதாங்கிற கன்ஃபியூஷனே வேண்டியதில்லை. நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அது டப்புன்னு நடக்கும். தொழிலில் பயங்கரமான வெற்றி கொடி கட்டி பறக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்கும். லோன் இல்லாத ஆட்களுக்கு லோன் கிடைக்கும். சங்கடங்கள் வந்து கம்மியாகும். ஒரு கான்ஃபிடென்ஸோடு செயல்பட்டு ஜெயிக்கக்கூடிய ப்ராப்ளம் இன்றைய நாள் இருக்கப்படுது. அதுவும் பெண்கள் ரொம்ப அபாரமாக இருப்பீங்க. லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிம்மதி அதிகமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஏன்னா லக்னத்தில் சனி வக்கரம் பெறும்பொழுது சில பேருக்கு பார்த்திங்கன்னா இது என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்குங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பல பேருக்கு பல பேருக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வந்து இது நடக்காதுன்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அது கரெக்டாக முடியும். ஆனால் லஹரி வஸ்துக்களாகட்டும், தப்பான ஒரு பழக்க வழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நினைத்தது எல்லாமே வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த அவர்களுக்கு லக்னத்தில் ராகு உட்காந்துருக்காரு. ஆனால் அஷ்டமத்தில் சந்திரன் ராகு நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. ஒரு டெட்லாக் சுச்சுவேஷன் மாதிரி. கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் கவனமாக இருக்கணும். சுவாச கோளாறுகள் ஒரு சில பேருக்கு பிரச்சனை கொடுக்கலாம். பிரத்யார்னு சொல்லுவோம். பார்க்குற மனுஷங்களாம் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கணும். நிறைய பேருக்கு ஒரு சின்ன சின்ன கோபதாபங்கள்லாம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கோபதாபத்தை தூக்கி சைடில் வச்சுருங்க, நல்லா இருப்பீங்க. ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது ஸ்கின் உபாதைகள். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நல்லா நிம்மதியாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்களில் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் முதல் ராசி லக்னமாக Thulam, இரண்டாவது மிதுனம், மூன்றாவது Kumbham. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி ஓம் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.